இன்றைக்குதா மதுரையிலிருந்துதான் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேதிகளை அறிவிச்சிருக்கோம் நண்பர் கேட்டாரு நான்கு ஐந்து நாட்களாக இருபத்தி ஒன்பதாம் தேதி நமது திருச்சுழி தொகுதியோட கூட்டம் இருந்துச்சு மழையின் காரணமாக தள்ளி வைத்த நேற்று திருமணங்கள் ரெண்டு இருந்துச்சு இன்றைக்கு இன்றைக்கு காலையில சில நிகழ்ச்சிகள் மாலை நமது மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் மேற்கு மற்றும் வடக்கு தொகுதியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நாளைக்கு மேலூர்ல தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை எல்லாரையும் ஒருங்கிணைக்கும் சொன்ன ஒரு மூத்த நிர்வாகி அவரை கெட் அவுட் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவர் தனது பயணத்தை ஒரு புதிய இயக்கத்தில் தொடங்கி இருக்கார் அதற்கு முயற்சி எடுப்பதற்கு முன்பே அதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருந்ததே காரணமாக சொல்லி எங்களை எல்லாம் சந்திச்சதுதான் காரணம் அப்படிங்கிறார் எல்லாரையும் ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் எங்களோட நட்போடு வந்து பேசுறாரு அவர் மூத்த நர்வாகி நான் பல முறை சொல்லியிருக்கேன் அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு ஜே கண்ட காலத்திலிருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு முப்பது வருஷமாக நல்ல நண்பர் இப்பொழுது மாற்று இயக்கத்திற்கு சென்றாலும் எங்களோடு நட்புணர்வோடு பழகக்கூடியவர் அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டார் அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்து அவரை கட்சியில் இருந்து நீக்கியதால் இன்றைக்கு அவர் தனது பயணத்தை அரசியல் பயணத்தை வேறொரு இயக்கத்தில் தொடங்குகிறார் அதாவது என்னை அவர் சந்தித்ததெல்லாம் நட்பு ரீதியா தான் இன்னும் சொல்ல போனா அவர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சேர்ந்ததுக்கு முன்னாடி வந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்று நினைக்கிறேன் அன்றைக்கு கூட என்னை சந்தித்தார் அப்பொழுது இதை பற்றி பேசவில்லை அவர் திரு விஜய் அவர்களை சந்திப்பதைப் பற்றியோ அல்ல தாவை கால் சேருவதை பற்றியோ எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்வதை பற்றி என்னிடம் சொல்லவில்லை இப்பொழுது வேறொரு இயக்கத்தில் இருந்தாலும் எங்களோட நட்போடு பழகக்கூடியவர் அதனால எங்க கட்சியில் அவர் ஏன் சேரலைங்கிறது அவர் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் நீங்க அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்தான் கேட்கும் முன்பே சில கட்சிகள் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று குறிப்பாக நான் செப்டம்பர் ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிய பிறகு என்னிடம் சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வர வேண்டும் என்று என்னோடு பேசிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்ன ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட தான் மரியாதையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் நீங்க செப்டம்பர்ல கேட்ட தெரியும் அதனால அண்ணன் அவர்கள் வந்து என்ன மனநிலையில் இருக்காருன்னு என்கிட்ட தெரியல அவர் என்னிடம் அங்கு அந்த தாமக்காவுக்கு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் எதுவும் பேசவில்லை வருங்காலத்தில் சந்திப்போம் அவரும் எப்படியும் நண்பர்களாக சந்திப்போம் அவர் என்ன சொல்றாங்க பழனிசாமி ஒத்துக்கிறாரா ஏன்னா பழனிசாமி தான் தொடர்ந்து பொதுச்செயலாளராக இருக்கணும் அதுதான் எங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு திரு உதயநிதி சொல்றாரு அப்படின்னா இப்ப திமுக ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காகவே அவர் திமுக வெற்றி பெறணுங்கிறதுக்காக அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயும் கூட்டணியை பலப்படுத்தாமல் திரு அமித்ஷா அவர்கள் முயற்சியை எல்லாம் முறியடித்தார் இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது தமிழ்நாட்டில் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகவே பாராளுமன்ற தேர்தலுக்கு தனியா போய் நின்னாராது அப்படின்னா அவரு

ஒரு மாதங்களில் தெரிய வரும் அம்மா முதல் முதலாக அறிமுகப்படுத்தியதே இந்த மதுரை வேட்பாளரா மண்டலத்தில் பாராளுமன்ற வேட்பாளரா அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு போட்டியிட்ட போடி தொகுதி இந்த மதுரை மண்டலத்தில் உள்ளது அதனால இயற்கையாக புரட்சி தலைவரின் கோட்டை இது

அங்கே தூங்குவது போல் நடிப்பவர்கள் இதுபோல அமைதி காத்தால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் அந்த இயக்கம் மாபெரும் தோல்வியடைந்த பிறகுதான் அவர்கள் விழித்துக் கொள்வார்களோ என்ற ஒரு கருத்து தமிழ்நாடு முழுவதும் நிலவி வருகிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பார்த்துதான் பேச முடியும் மற்ற கட்சிகளை பற்றி நான் சொல்வது எனது கருத்தை சொல்வதெல்லாம் நன்றாக இருக்கும் அப்படிலாம் ஒண்ணு ஒரு தை மாதத்தில் தெரிந்துவிடும் நான் டிசம்பர்னு சொன்ன அது டிசம்பர் ஜனவரிக்கு கூட தள்ளி போகலாம் நீங்க சொல்லுங்க நாங்க சொல்லனா சேர்ந்து சதி செய்யறாங்க துரோகிகள் துரோகத்துக்கு நோபல் பெருசு பெறுகிற தகுதி உலக அரசியலே பழனிசாமிக்கு தான் இருக்குறது எல்லோருக்கும் தெரியும் நாங்கள் வந்து யாரையும் பலவீனப்படுத்துவதற்காக நாங்கள் பேசவில்லை எங்கள் செயல்பாடுகள் கிடையாது எங்கள் செயல்பாடு வெற்றியை நோக்கி எங்களது இலக்கு இருக்கிறது அவ்வளவுதான் நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு தெரியும் பழனிசாமி மூன்றாவது இடத்துக்கு செல்வார் நானா எதுவும் சொல்லல ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள் சர்வே எடுக்கிற பல நிறுவனங்கள் எங்களோட தொடர்பில் இருப்பவர்கள் சொல்வது திமுக கூட்டணிக்கு போட்டியாக தாவேகா தலைமையில ஒரு நல்ல கூட்டணி அமைந்தால் திமுக கூட்டணிக்கும் தாவேகா கூட்டணிக்கும் இடையேதான் போட்டி இருக்கும் என்று அவர்கள் சொன்னதை தான் நான் சொல்றேன் அதே நேரத்தில் கூட்டணி முடிவு இன்னும் எடுக்கவில்லை எங்கள் நிர்வாகிகள் கருத்தை தான் நான் தொண்டர்களின் கருத்தை தான் செயல்படுத்த முடியும் எனது கருத்தை நான் திரும்பத்தை நாட்டு நடப்பை நடுநிலையாக பார்த்து சொல்பவன் எனக்கு யாரை பார்த்து அச்சமும் இல்லை யார் மீது இல்லை அதனால புதிய கட்சியாக இருக்கலாம் நீண்ட நாள் திரைப்படத்துறையில் முப்பது ஆண்டுகளாக உச்சபட்ச நடிகராக இருக்க இருக்கின்ற திரு விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சியை ஆரம்பித்து அவரது சுற்றுப்பயணங்களிலெல்லாம் நிறைய இளைஞர்கள் எழுச்சியோடு அவரது கூட்டத்திற்கு வருவதை பார்க்கும் பொழுது ஊடகத்துறையைச் சேர்ந்த நீங்களும் அரசியல் நோக்கர்களும் சொல்கின்ற கருத்தும் சர்வே எடுக்க வேண்டும் சொல்லும் ஒன்றாக இருப்பதாக நினைக்கிறேன் அதான் நான் தவிர விஜய் தான் வெற்றி பெற்று விடுவார் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது எத்தனையோ அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தோம் இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தான் நூறு சதவீதம் வெற்றி பெற்றது அதை வீழ்த்துவதற்கு அல்லது அதோட கடுமையான போட்டியை உருவாக்கக்கூடிய சக்தியாக பழனிசாமி இன்றைக்கு இல்லை அவரது சுயநலத்தால் அந்த மாபெரும் இயக்கம் இன்றைக்கு எடப்பாடி திமுகவாக மாறிவிட்டது இதோ தனிப்பட்ட கால் இருப்பதை சொல்கிறேன் பழனிசாமி தாம் பதவியில் இருந்தா போதுங்கிற சுயநலத்தோட செயல்பட்டு வருகிற காரணத்தினால்தான் இந்த நேரத்திலேயே சொல்றேன் நான் பழனிசாமியோட எந்த காலத்திலையும் போக மாட்டேன் பழனிசாமி திறமையே மற்றவர்களை அந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்று நினைப்பவர்களை அரவணைத்து செல்லக்கூட அவர் அச்சப்படுகிறார் ஒரு தலைமை பண்புக்கு தேவையான எல்லோரையும் அறையடுத்தி செல்லக்கூடிய குறைந்தபட்ச பண்பாடு கூட அவரிடம் இல்லை செங்கோட்டையன் அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் எங்க பேசினார் என்னோட இரண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் அவர் பேசவே இல்லை நாங்கள் என்னை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு இப்பொழுது அவர் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு நினைக்கிறேன் இல்லை இரண்டு மாதங்கள் முன்பே எல்லாரும் ஒன்றிணையணுங்கிற கோரிக்கையை வைத்து அவர் பொதுவெளியில் வந்த பிறகு தான் எங்களை எல்லாம் தொடர்பு சொன்னார் அதை தொடர்ந்து தான் எங்கள்கிட்ட பேசியிருந்தார் அப்ப கூட அவர் பழனிச்சாமிக்கு எதிராகவோ யாருக்கு எதிராகவோ பேசவில்லை நாங்கள் எல்லோரும் ஓரணியில் வரலுன்னு தான் பேசினார் அதனால் தான் சொல்கிறேன் இப்போ பழனிச்சாமி திமுகவை எதிர்க்கின்ற வலுவான ஒரு சக்தியாக இல்லை ரெட்டை இலை மிகவும் பலவீனமாகி கொண்டிருக்கிறது இருபத்தி ஒன்று தேர்தலை ஏற்பட்ட அந்த நிலை கூட இல்லாமல் பழனிசாமி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை நிலவுகிறது அது விஜய் அவர்களின் வரவுக்கு பிறகு விஜய் தலைமையில் ஒருவேளை நல்ல ஒரு சிறப்பான கூட்டணி அமைந்தால் அது திமுகவுக்கு கடுமையான போட்டியாக இருக்கக்கூடும் என்று தான் நான் சொல்றேன் நான் கரெக்டா சொல்றேன் கடுமையான போட்டியை சொல்றேன் தவிர நான் அவர் வெற்றி பெற்று விட்டார் வெற்றி பெறுவார்னு கடுமையான போட்டி பின்பு அதுக்கப்புறம் மக்கள் தான் முடிவு செய்வார்கள் ஆட்சி அமைக்கிற கூட்டணி அங்க வார்த்தைக்கு அர்த்தம் வேற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான் ஏதோ அதீத நம்பிக்கையில சொல்ல நாங்க தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் உருவெடுத்து விட்டோம் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் நீங்க எல்லாம் ஊடகத்தில் சொல்ற மாதிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகளில் ஏற்கனவே பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர்களுடைய தவறுகளால் அரசியல் தவறுகளால் இங்கே அவர் தோற்கடிக்கப்பட்டார் இந்த விரை அதைவிட கடந்த முறை டெல்டா மற்றும் தென் தமிழ்நாட்டில் பயனோர் பன்னெண்டு தொகுதியில் ஜெயித்தது கூட இந்த முறை வாய்ப்பில்லை காரணம் அவர் மீது நூத்தி ஐந்து சமுதாய மக்கள் எதிராக இருக்கிறார்கள் அதுதான் உண்மை அதனால சொல்றேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தவிர்த்து விட்டு யாரும் ஆட்சிக்கு வர முடியாது என்கிற கருத்தை தான் நாங்களில் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி பெறும் சொல்றோம் என்னன்னு தெரியல பேசலாம் சிங்க எது சிக்காது டா சுத்து போட்டு நிக்காதட்டா சோற ஊட்டா தாங்காது